பெண்ணுக்கு மச்சான்.
மானங்கட்ட குடும்பம் மாதிரி உங்களோட குடும்பம். பாரு, வந்து சைக்கிள் எடுத்துட்டு போறாண்டி. என்னடி வளர்த்து என்னடி இவன்? ஆ? ஆ?
நீங்க ரோஜம் கட்ட குடும்பமா மச்சான்? ஏன் மச்சான்? இல்ல சொல்றானு மச்சான், இல்ல சொல்றானு மச்சான்.
அம்மா புருஷனுக்கு அடிக்கால் அடிக்கால்.
கால தலையில இருந்து, கால தலையில இருந்து எனக்கு என்ன கரைச்சல, என்ன கரைச்சல் அரி, என்ன கரைச்சல் அரி.
அம்மா. அம்மா. அம்மா.
பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
ஏய், இங்க வா, வா கொஞ்சம்.
சனி எங்க அப்பா வந்துட்டான், என்னதுக்கு வந்துட்டு வார மச்சான்.
இங்க வா வா.
என்ன மச்சான்?
உனக்கு ஏதாவது தெரியுமா நான் படுற கஷ்டம் தெரியுமா? உனக்கு உன் குடும்பத்துக்கு நான் படுற கஷ்டம் தெரியுமா?
ஏன் மச்சான்? என்ன
ஏன்னா உன்னை தம்பி ஏன் சைக்கிள் எடுத்துட்டு எடுத்து போய் பழுதாக்குறாண்டி. இங்க பாரு, கரேஜில போயிட்டு வாரு, 25,000 செலவு ஒரு சைக்கிளுக்கு. இனி உன தம்பி எடுத்துட்டு போனான்டா தந்துருவான் உனக்கு. அது
10,000 ரூபாய் செலவழிச்சா 20,000 ரூபாய் சொல்லுவீங்க.
ஈக்கி மாத்திரம் வந்திருக்கியா? புருஷனுக்கு ஒரு மரியாதை இல்லாம வெளியே போய்க்கு மாதாங்களே.
வாச கூட்டிட்டு வரேன்டா மச்சான்.
உங்க தம்பி இனி வந்து அந்த சைக்கிளை கேட்டு பார்க்கட்டும். அவர் ஐட்டம் மாதிரி திரியறதுக்கு அவர் செலவழிக்க மாட்டார். நான் தான் அவனுக்கு செலவழிக்கணும். சைக்கிள் எடுத்துட்டு போவான், பழுதாக்கி கொண்டு வந்து வைக்காண்டி சைக்கிள்.
இனி வரவாடா மச்சான். என்ன தம்பி உங்கள்கிட்ட ஜெயிக்க கேட்டு நாங்களும் மானமுள்ள குடும்பம் தான்.
மானங்கட்ட குடும்பம் தாண்டி உண்டு. மானமுள்ள குடும்பம், மானமுள்ள குடும்பத்தை பார்க்கலையா?
நம்ம வாசல கூட்டியா மச்சான்?
கூட்டு கூட்டு போ. ஐயா, ஈக்கு மாதல அடிச்சிட்டு போறா. புருஷனோட ஒரு மரியாதை இல்லாம ஈக்கு மாதல அடிச்சிட்டு போறா. குடும்பத்துக்கு எங்க மரியாதை தெரியுது? மரியாதை கட்ட குடும்பம்.
வேலையும் கிடக்கு, கிரவுண்டு பக்கம் போகணும். மச்சான் நிக்காரு நிறையா போய் சொல்லி சைக்கிளை கொஞ்சம் வாங்கணும். ஜான் ஜான், இந்த சைக்கிளை செஞ்ச போல சைக்கிளை கொஞ்சம் தர மாட்டீங்களா?
வாங்கலாம் மஞ்சினேன். ம் ம்
சின்ன ஒரு வேலை ஒன்று போயிட்டு ஓடி வாரேன்.
போயிட்டு வாங்க மஞ்சினேன். எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
போயிட்டு வரியா மச்சான்? சரியா மச்சான்?
ஓ ஆ, எடுத்துட்டு போ மஞ்சினே.
சரி, இந்த வாரம் டக்குன்னு வருவேண்ணா.
கொஞ்சம் நீங்க ஊத்தி அடிக்க மஞ்சள், கொஞ்சம் துறைச்சி தார்.
புரியா மச்சான்?
ஓ மஞ்சினே.
அடிச்சு ஸ்டார்ட். ஓ, ஏர்லையா வச்சிருக்கீங்க? என்ன வேலை உளுந்துரி போன மச்சான்?
ஆ சரி மச்சான்.
ஆ,
மஞ்சினே நீங்க காணுமா கொண்டு போ.
செருப்பு நல்லா வருதுனே செஞ்சனே.
ஓ ஓ செஞ்சா வரத்தானே செய்யும்.
சரி மச்சான், டக்குன்னு வாருண்ணா.
ஆ
நாசம் வந்து போவான். இப்ப அம்மா ஜெயிச்சு ஆரோப்பா ஒரு சைக்கிளை கை கொடுத்துட்டானே. இப்ப என்ன போட்டு படாத பாடு படுத்துவான். பாப்பா அன்னைக்கு நம்மள என்ன பாடுபடுத்த போறான் பெண்ணுக்கு மச்சான்.
மானங்கட்ட குடும்பம் மாதிரி உங்களோட குடும்பம். பாரு, வந்து சைக்கிள் எடுத்துட்டு போறாண்டி. முன்னாடி வளர்த்து முன்னாடி வன்.
நீங்க ரோஜம் கட்ட குடும்பமா மச்சான்? ஏன் மச்சான் அவன் கேட்ட ஒண்ணு கொடுத்த நீங்க இல்லைன்னு சொல்ல வேண்டியதுதானே.
உனக்கு வாய் நின்று போயிட்டா இந்த வாயை இழுத்து வச்சு தைப்பனா ஊசி நூலால சொல்லிட்டேன். வாய் நின்று எங்கடி போறா? இவ்வளவு நேரமாச்சு பாத்தியா? டைம் போயிட்டு எங்க போறா? எங்க போயிருக்கான்? இப்ப திருப்பி சைக்கிளை உடைச்சிட்டு வரதுக்கா போறா?
அப்ப அவன்
வரட்டும், வச்சிட்டு கிடையாது, வரட்டும் சைக்கிள்.
கேட்க இல்லைன்னு சொல்றேன். நாங்க வந்து போவான். நம்மள என்ன பாடுபடுத்துறான் இவனை கல்யாணத்தை முடிச்சிட்டு நாம படுற பாடு.
சொல்ல
இல்லை உனக்கு. பாப்பாட சைக்கிளை கிரௌண்டுக்கு மாமார் வச்சுட்டு நிக்காரு. நாம உள்ள போய் சைக்கிள் கேட்டா தருவாரா அவரு? என்ன பாடுபடுத்துவாரு. இன்னைக்கு நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டா தான் சரியா வரும். இன்றைக்கு 2 கேள்வி கேட்காமல் கூட படா. தங்க டக்கா டலுக்கு டக்கா.
ஏ
எங்க போறீங்க ஹெல்மெட் ஆளுமா?
என்னடா இது?
என்ன
பாப்பா பாப்பா அடிக்கிறது மரியாதை இல்ல, அவளுக்கு மரியாதை இல்ல, உனக்கு மரியாதை இல்ல, என்னடா இது?
எனக்கு மட்டும் ஏசுங்க, எனக்கு மட்டும் நல்லா ஏசுங்க நீங்க.
டென்ஷன் டென்ஷன் எல்லாம் டென்ஷன் படுத்தி படுத்தி என்ன?
பாப்பா, நீங்க ஒரு நியாயமான ஆளா?
என்னடா நியாயத்தை பத்தி நீ ஹைக்க வாப்பட வந்து
உங்களுக்கு நீதி நேர்மை தெரியுமா?
ஏன்டா
நான் உங்கள்கிட்ட எத்தனை நாளா சைக்கிளை கொஞ்சம் தாங்க ஓட்டி பார்க்க ஓட்டி பார்க்கன்னு கேட்டிருக்கேன்.
ஓ
ஒரு நாளையில என்ன தந்திக்கிறீங்களா?
தந்திக்கிறீங்களா?
சொல்லுங்க, தந்திக்கிறீங்களா? சைக்கிளை மாமாவை கொடுத்து கிரௌண்டுக்குள்ள கொண்டு வச்சு
ஏ அந்த மானங்கெட்டவனை பத்தி காய்க்காடா, அவன் சைக்கிளை வைக்க விடுறான் இல்லடா, அவளை பாடுறா, உங்க உமா பாடுறா, அவளோட குடுக்க வைக்காத அவனுக்கு.
மகேஷப்பா
அவளை கல்யாணம் முடிச்ச தரானே அவன் வந்து கேட்கா, நீ கேட்கா என்னட்டு, நீ எனக்கு புள்ளையாயினா, அவளை கல்யாணம் முடிச்ச நீ எனக்கு புள்ளையாயினா. இந்த மானங்கட்ட குடும்பத்துக்கு நாம் வந்துட்டு படுற பாடு இருக்கே.
செட்டி 6 மாசம் தர பைத்தியமா ஏறிக்காரு வாப்பா. இது வாப்பா சைக்கிளை கிரௌண்டுக்குள்ள கொடுத்துக்கிறீங்க.
கிரவுண்டுக்கு வச்சிருக்கானா?
பொடிய மாதிரி போல் அடிச்சு கண் இருக்கணும் சைக்கிள் கண் லைட் பத்தி பத்தி 100 அது உடங்கிச்சு.
ஓ இப்ப என்னடா செஞ்சுட்டு வந்தேன், 25,000 கொடுத்து செஞ்சுட்டு வந்தேன்டா. இந்த பாத்தியாடி பாத்தியாடி கிரவுண்டுக்கு கொண்டு போட்டு உடைச்சு போட்டாண்டி சைக்கிள.
அதுக்கு நானே யாச்ச வந்து போட்டா அந்த ஹருவா போகுதுன்னு தெரியா சொல்லி கொடுத்து
இதுக்கு என்ன செய்ய? இந்த உமாவை அட்டிச்சு கொள்ளாம விட மாட்டேன் நான் இன்றைக்கு. இந்த உமாவை அட்டிச்சு கொள்ளாம விட மாட்டேன்.
போறா. இப்ப இவனது என்னங்க
பாத்தியாடி கண் பைத்திரி கண் பைத்தி, எந்த கண் மாதிரி
ரெண்ட கலரி முண்டகன் ரெண்டும்
இந்த கண் மாதிரிடி சைக்கிள், இந்த கண் மாதிரி இருக்கிற சைக்கிளை உடைச்சு போட்டாண்டி, இந்த கண் பைத்திடி. பெண்ணடி செய்யற என்ன செய்ய?
நானா கொடுத்தேன், நானாக கொடுத்தேன்.
என்ன செய்ய? நான் எவ்வளவுக்கு செலவழிச்சிட்டு வந்தேன்? 25,000 கூடி செலவழிச்சிட்டு வந்தேன் சைக்கிளுக்கு.
நீங்க மச்சான் கொடுத்த சைக்கிளை
நீ வாய் வாய் நின்றுட்டு என்ன வாய் நின்றுட்டு மரத்துல கட்டி வச்சு நான் உரிப்பேன். இப்ப எனக்கு சைக்கிள் வந்த இன்றைக்கு சைக்கிளை பார்த்து போடுதான் அவனை கொல்லுவேன் ஒண்ணு.
மரத்துல கட்டி வச்சிருக்கிறது, மரத்துல கட்டி வச்சிருக்கிறதுங்களா இல்ல வாழைப்பழமா மச்சான்? என்ன கஷ்டம் நமக்கு.
மச்சான் என்ன மச்சான் பதறி அடிச்சு பாரு.
மஞ்சினே ஒன்றுமில்லை மஞ்சினே, ஒன்றுமில்லை.
ஒண்ணுமில்லையே, உள்ளுக்கு ஏத்தனை சைக்கிள் இல்ல வந்து வைக்கணுமா மச்சான்?
இல்ல மஞ்சினே, எடிக்கேட்டு
கொஞ்சம் கண் கொஞ்சம் சைக்கிள் உடைஞ்சு வைத்து மச்சான்.
அது பரவாயில்ல மஞ்சினே, நான் செஞ்சுக்குவேன்.
பாத்தி செஞ்சீங்க
நான் செஞ்சு தாத்தா பிளேண்டி பிஸ்கட் வச்சிருக்கியா, போய் குடிச்சிட்டு போங்க மச்சினே, போங்க போங்க போங்க.
இல்ல மச்சான், இல்ல மச்சான், மரம் வாரம் மச்சான், மரம் வாரம்
அங்க விளையாடிட்டு வந்திருப்பீங்க களைப்புல, போங்க மச்சினே போங்க.
வேலை கிடக்கு.
குளுக்கோஸ் வச்சிருக்கியா, போங்க போய் தின்னுங்க.
தாத்தா
அப்போ போ, நாசம் வருவான், சைக்கிளை உடைச்சு போட்டான் பாரு என்ன செய்யற. நாசம் வருவான், நாசம் வருவான், இந்த சைக்கிளை உடைச்சு போட்டான்.
உன் சைக்கிள் அவன் உடைச்சு போட்டா போல. இப்ப இவன் வந்து இன்னும் போனா ஒரு சாமானி நான் எங்க போட்டீங்க?
உன்னை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன் இன்றைக்கு.
ரெண்டு கையை நல்லா பாருங்க மச்சான்.
என்னடி என்னடி வாய்க்கு வாய் கூடுது, வாய் கூடுது என்ன?
என்ன மச்சான் காலத்தலையில இருந்து உங்களுக்கு ஞாயிறு சத்துண்டோ வாங்கி நிக்கிறேன்.
பாத்தியாடி உடைச்சிட்டு வந்துட்டான் பாத்தியாடி. உடைச்சிட்டு வந்து ஓட்டு சைக்கிளை வச்சு போட்டு மச்சான் சைக்கிளை செய்யுங்க மச்சாங்க.
நானா? அவன் இல்ல, அவன் இல்ல.
பிசிக்கட்டும் தேத்த நீங்க குடிச்சிட்டு வாங்க குளுக்கோஸ் நின்னுட்டு. என்னடி குடும்பம் இது, மானங்கட்ட குடும்பம். என்ன குடும்பம்டி? உடைச்சிட்டு வந்தா என்ன செய்யணும்டி முறையா?
என்ன
செஞ்சுவா கொடுக்கணும். மச்சான் அந்த சைக்கிளை மச்சானுக்கு ராத்தான் கொடுத்து நாம கஷ்டத்தையுமா கொடுக்குற, சனியனையும் கொடுத்து கஷ்டத்தையுமா கொடுக்குற. செல்லு செல்றி. அவன் ஒரு புள்ளையா பத்திரிக்கா, நீ புள்ளையா பத்திரிக்கா?
அப்ப
பணம் கோட்டையால எறிறா எனக்கு, பணம் கோட்டையால எறிறாடி.
அவன் சைக்கிள் கேட்க, அவன் சைக்கிள் கேட்க இங்க இருந்து சொல்றான மச்சான், இங்க இருந்து சொல்றான மச்சான்.
புருஷனுக்கு அடிக்கான் அடிக்கான்.
காலத்தலையில இருந்து எனக்கு என்ன கணக்கல, என்ன கணக்கல அரி, என்ன கணக்கல அரி, போ உள்ளுக்கு போ. பார்த்து மாதிரி நானும் ரெண்டு உள்ளுக்கு தும்பு கதால.
புள்ள புள்ள நல்லா இருக்கிறியா?
ஏ
காலையில் சாப்பிட்டா உள்ள வேலை செஞ்சுட்டீங்க உள்ள சாப்பிடல நீ. நான் போய் காலை சாப்பிடு வாங்கிட்டு வரேன்னா.
ஒரு ரோஷம் கட்ட வேண்டாம் இவன்.